ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஜ்ஜாலுக்கு சில மெனுகள் வைத்ததால் அதை நம்பலாம் என்று சொல்கிறீர்கள். அல்லாஹ் வந்து மா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவியை பிரிக்கின்ற அந்த விஷயத்துல வந்து மெனு வைக்கிறான். அது அல்லாமல் நீங்கள் மறுக்கின்ற சஹீஹான ஹதீஸான ரசூலுல்லாஹ்க்கு சூனியம் வைத்த ஹதீஸும் அஸ்மா ரலியல்லாஹுக்கு குழந்தை பிறந்த ஹதீஸ் இவைகள் எல்லாம் அல்லாஹ் வைத்த மெனுவில் உள்ளதுதான். அப்படியானால் அதை நம்பலாம் தானே? நபிமார்களுக்குள்ள அஜாயிபாக இருந்தாலும் அதற்கு பின் அல்லாஹ்வின் அனுமதியுடன் என்றுதான் வருகிறது குர்ஆனில். சூனிய விஷயங்களாயினும் பி இத்னிஹி என்றுதான் அல்லாஹ் சொல்கின்றான். நன்மை தீமை யாவும் இறைவனின் நாட்டப்படி என்று நம்புவது ஈமானில் உள்ளதுதானே?
அதாவது சகோதரி என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ நாம் சூனியம் குறித்து அவங்க கேட்ட கேள்விக்கு விளக்கம் சொல்லியிருந்தோமா, தஜ்ஜாலையும் சூனியக்காரனையும் நம்புறது ஒன்றுன்னு அவங்க சொன்ன அந்த வாதத்துக்கு நம்ம பதில் சொல்லியிருந்தோம். அப்போ கேள்வி கேட்குறாங்க, தஜ்ஜால் மூலமா என்னென்ன நடக்குங்கிறத ஒரு மெனு வந்ததுனால அதை நம்புனீங்கன்னா சூனியக்காரனுக்கும் அது மாதிரி ஒரு மெனு இருக்கத்தானே செய்யுது. என்ன மெனு? கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினையை உண்டாக்குவது அப்படிங்கிற ஒரு மெனு சொல்லத்தானே பட்டிருக்குது, அதை நம்ப வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அப்படியாக எந்த மெனுவுமே இல்லை. இப்ப முதல்ல வந்து சூனியக்காரனுக்கு அப்படிலாம் எந்த மெனுவுமே நமக்கு சொல்லித்தரப்படலை. கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினையை உண்டாக்க முடியும் மட்டும்தான் சூனியத்தை நம்பக்கூடியவங்க சொல்றாங்களா? எதுனாலும் முடியும் தான் சொல்றாங்க. குறைந்தபட்சம் இது கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினையை உண்டாக்குவது என்பது என்னவா குறைந்தபட்சம். இதை விட பாரதூரமான எதனாலும் செய்யலாம். இப்படியே அவங்கள்ட்ட ஒரு வரையறுக்கப்பட்ட மெனுலாம் ஒண்ணுமே இல்லை. என்னென்ன எல்லாம் அவங்க சொல்ல முடியுமோ அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அப்படிதான் நம்ம பார்க்க முடியுதே தவிர, நம்ம என்ன கேட்கிறோம்னா, தஜ்ஜாலுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனால் என்னென்ன காரியம் வெளிப்படும் என்பது இறைவனால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயம் என்று வருகிறதோ, அதுபோல சூனியக்காரனால் என்னென்ன நடக்கும் என்பது ஏற்கனவே இறைவனால் தீர்மானிக்கப்பட்டதாக வருதான். அப்படி வரல, இவங்களாதான் சொல்றாங்க. வழியே பல ஆதாரங்களை வளர்ச்சி தங்களுடைய கருத்தை திணிக்கிறாங்க. உதாரணமா கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவினை உண்டாக்க இயலும்னு சொல்லப்படக்கூடிய அந்த வசனத்தை எடுப்போம். அங்க என்ன வருது? நீங்க ஒட்டுமொத்தமா அந்த வசனத்தின் துவக்கத்திலிருந்து பாத்தீங்கன்னா, ஒத்தபஉ மா தத்லு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான் ஒமா கஃபர சுலைமானு வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன நாஸ சிஹ்ர. அதுலதான் சிஹ்ருங்கிற பதம் வருது வசனத்துல. என்ன சொல்றாங்கன்னா, ஒத்தபஉ மா தத்லு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான், சுலைமானின் ஆட்சி காலத்தில் ஷைத்தான்கள் ஓதியதை அவர்கள் பின்பற்றினார்கள். ஆனால் ஒமா கஃபர சுலைமானு, சுலைமான் காபிராகவில்லை. வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன நாஸ சிஹ்ர, சூனியத்தை கற்றுக் கொடுத்து மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்து ஷைத்தான்கள் தான் காபிரானார்கள் அப்படின்னு குர்ஆன் அந்த வசனத்தை வந்து துவங்குது. அப்ப சூனியம் கற்றுக் கொடுக்கப்பட்டது அப்படின்னு அந்த வசனத்தின் துவக்கத்துல வந்துருச்சா? சூனியம் கற்றுக் கொடுக்கப்பட்டது, சூனியத்தை ஷைத்தான்கள் கற்றுக் கொடுத்தாங்கன்னு வசனத்தின் துவக்கத்துல வந்ததுனால அதை ஒட்டி வருகிற எல்லாமே என்ன லிஸ்ட்ல சேர்த்துடுறாங்க? சூனியம் சூனியம் சூனியம், அது சூனியத்தான் நடக்கும், இது சூனியத்தான் நடக்கும்ங்கிறாங்க. வசனத்தின் துவக்கத்தை மட்டும் தான் பாக்குறாங்க. அதுக்கு உள்ள மத்த ஒரு வசனத்திற்கு பொருள் செய்வதாக இருந்தால் வேறு வேறு வசனங்களையும் கவனத்தில் கொள்ளணுமா இல்லையா? வேறு வேறு அடிப்படைகளையும் கவனத்தில் கொண்டு அர்த்தம் வைக்கணுமா இல்லையா? அப்படி அவர்கள் அர்த்தம் வைப்பது கிடையாது. முதல் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் ஒரு குர்ஆன் வசனத்தை நாம் அணுகுவதா இருந்தாலும், நபிகள் நாயகம் சொன்ன ஆதாரப்பூர்வமான ஒரு நபிமொழியை நாம அணுகிறதா இருந்தாலும் அதனுடைய அளவுகோல் என்ன? பர்டிகுலர் ஒரு வசனத்தை மட்டும் வச்சு நம்ம பார்க்க கூடாது. அந்த சப்ஜெக்ட் தொடர்பா வேற என்னென்ன வசனங்கள் இருக்கு, வேற என்னென்ன நபிமொழிகள் இருக்கு, வேற வசனங்கள் என்ன கொள்கையை முன் வைக்குது, வேற ஹதீசுகள் என்ன அதை பத்தி என்ன சொல்லுதுங்கிற எல்லாத்தையும் உள்வாங்கி அதற்கு முரண்படாத வகையில தான் அர்த்தம் வைக்கணும். அதற்கு முரண்படாத வகையில தான் அந்த வசனத்திற்கோ குறித்த நபிமொழிக்கோ பொருள் செய்யணும். அந்த அடிப்படையில தான் நாம இந்த வசனத்தை அணுகிறோம். இந்த வசனத்துல சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள், கற்றுக் கொடுத்து காபிரா போனாங்கன்னு வசனம் துவங்கினாலும் அதற்கு பிறகு வரக்கூடிய விஷயங்கள், உதாரணமாக அவங்க சூனியத்தை கற்றுக் கொடுக்க வந்தாங்க, நாங்க வந்து ஃபித்னாவை இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர், ஹாரூத் மாரூத் என்கிற ஷைத்தான்கள் அவங்க சொல்றாங்க மக்களுக்கு, இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன், நாங்கள் படிப்பினையாக இருக்கிறோம், ஃபலா தக்ஃபுர், எனவே நீ காபிராகி விடாதே அப்படின்னு சொல்லாம யாருக்கும் கத்துக் கொடுக்கல. எனவே ஃபயத்தஅல்லமூன மின்ஹுமா மா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி, ஹாரூத் மாரூத் என்கிற ஷைத்தான்கள் தான் மக்களுக்கு சூனியத்தை கத்துக் கொடுத்தவங்க, கெட்ட மனிதர்கள். சூனியத்தை கத்து கொடுத்து காபிரா போயிட்டாங்க ஹாரூத் மாரூத் என்கிற ஷைத்தான்கள். அப்ப ஹாரூத் மாரூத் என்கிற கெட்ட நபர்கள், தீய மனிதர்கள் தான் மக்களுக்கு சூனியத்தை கத்து கொடுக்குறாங்க. சிலருக்கு கத்து கொடுத்துட்டாங்க, சில பேருக்கு கத்து கொடுக்கும் போது என்ன சொன்னாங்க, இன்னமா நஹ்னு ஃபித்னத்து, நாங்க ஃபித்னாவா இருக்கிறோம், ஃபலா தக்ஃபூர், நீ காபிரா போயிடாத அப்படின்னு சொன்னாங்க. இதை கத்துக்கிட்டா நீ காபிர், காபிரா போயிடாதன்னு சொன்னாங்களாம். சொன்ன உடனே மக்கள் என்ன பண்ணாங்களா, ஃபயத்த அல்லமுன, எனவே அவர்கள் கற்றுக்கொண்டார்கள், மின்ஹுமா, அந்த இருவரிடமிருந்தும் கற்றுக்கொண்டார்கள், மா, ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டார்கள். நீங்க நல்ல வசனத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் பாருங்க, இது சூனியத்தை பத்தி பேசுதா இல்லையாங்கிறத இந்த சொல் அமைப்பிலே நீங்க விளங்கலாம். அவங்க சூனியத்தை பத்தி எச்சரிக்கை பண்றாங்க, கத்துக்கிட்டா காபிரா போயிருவ பாத்துக்கன்னு சொன்ன உடனே ஃபயத்த அல்லமூன மின்ஹுமா, எனவே அந்த ரெண்டு பேர்ட்ட ஹாரூத் மாரூத்திடம் இருந்து அந்த மக்கள் கற்றுக்கொண்டார்கள், மா, ஒன்றை கற்றுக்கொண்டார்கள். எது? யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி, கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் எதன் மூலம் பிரிக்க முடியுமோ அதை கற்றுக்கொண்டார்கள். அது சூனியம்னு வருதா? இப்ப வசனத்தை நம்ம பார்த்தோம்ல, தனித்தனியா ஒவ்வொன்றுக்கும் பொருள் செஞ்சோம்ல, இதுல சூனியத்தை கத்து கொடுக்கத்தான் வந்தாங்க. சில பேருக்கு கத்தும் கொடுத்தார்கள், சில பேர்கிட்ட கத்து கொடுக்கும் போது எச்சரிக்கை பண்றாங்க. அப்படி எச்சரிக்கை பண்ணும் போது அவங்க எதை, அந்த மக்கள் எச்சரிக்கை செய்யப்பட்ட ஹாரூத் மாரூத்தால் எச்சரிக்கை செய்யப்பட்ட மக்கள் எதை கற்றுக்கொண்டார்கள் என்பதுலதான் கணவன் மனைவி பற்றியான விவகாரம் வருது. ஹாரூத் மாரூத்தால் எச்சரிக்கை செய்யப்பட்டவர்கள் எதை கத்துக்கிட்டாங்க? சூனியத்தை கற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு வரல. சூனியத்தின் ஒரு பகுதியான கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினையை உண்டாக்குவதை கற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு வரல. அப்ப எப்படி வருது? மூடலான சொல்லமைப்பு. என்ன மூடலான சொல்லமைப்பு?
அல்லமுன மின்ஹுமா மா, அந்த ரெண்டு பேர்ட்ட இருந்து ஒரு விஷயத்தை கத்துக்கிறாங்க. அது விஷயம் எது? யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி, எதன் மூலம் கணவனுக்கும் மனைவிக்கும் பிரிவினை உண்டாக்க முடியுமா? அது அது என்ன அப்படிங்கிறது சொல்லப்படல. அது சூனியம்னு இவங்க சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? வசனத்தின் துவக்கத்தை கொண்டு போய் முடிச்சு போடுறாங்க. அதையும் அப்படி முடிச்சு போடணும். நம்ம ஆரம்பத்துல சொன்னோமா இல்லையா, குர்ஆன் வசனத்துக்கு பொருள் செய்வதா இருந்தா அதுக்குன்னு சில வரையறைகள் இருக்கு. குர்ஆனே சில அணுகுமுறைகளை சொல்லி தருது. ஏன் அந்த சப்ஜெக்டை பத்தி மத்த வசனங்கள் என்ன சொல்லுது, அந்த சப்ஜெக்டை பத்தி ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறாங்க, இவைகள் எல்லாவற்றுக்கும் இணக்கம் காணக்கூடிய வகையில தான் பொருள் செய்யணும். எவ்வளவு வசனங்கள் சூனியம்னா கண்கட்டி வித்த பொய் பித்தலாட்டம்னு சொல்லுது. சம்பந்தப்பட்ட அல்லாஹ்வின் தூதர் இந்த வசனத்தை எந்த இறை தூதர் நமக்கு சொல்லி தந்தாங்களோ அந்த இறை தூதர் சூனியத்தை நம்பாதன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அந்த இறை தூதர் சூனியத்தை நம்பினா சொர்க்கத்துல இடம் இல்லைன்னு சொல்லி இருக்கிறாங்க. அந்த இறை தூதர் சூனியமும் ஜோசிய கலையும் ஒண்ணுன்னு சொல்லி இருக்கிறாங்க. அந்த இறை தூதர், எந்த இறை தூதரின் வாயிலிருந்து சூனியம் பொய்ன்னு வந்ததோ, சூனியத்தை நம்ப கூடாதுன்னு வந்ததோ, சூனியமும் ஜோசியமும் ரெண்டுமே பித்தலாட்டம் பொய் ரெண்டுமே ஒண்ணுன்னு சொன்னாங்களோ, அந்த இறை தூதரின் வாயிலிருந்து வந்த இந்த வசனத்துக்கு சூனியத்துக்கு சக்திக்குன்னு அர்த்தம் வைக்கலாமா? அந்த இறை தூதரின் வாயிலிருந்து வந்த இந்த வசனத்திற்கு சூனியத்தினால கணவன் மனைவி பிரிக்க முடியும்னு அர்த்தம் வைக்கலாமா? அது முரணா தெரியலையா? அவ்வளவு வசனங்களுக்கு மாத்தமா படலையா? இறை தூதர் எந்த மூட நம்பிக்கையை ஒழிக்க வந்தாங்களோ அதுக்கே மாத்தமா பொருள் செய்யறமேன்னு உறுத்தலையா? அது தெளிவா புரியுது. அந்த வசனம் கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினையை உண்டாக்குவதை கற்றுக்கொண்டார்கள் வருது. ஆனால் அது சூனியத்தினால் நடைபெறக்கூடியதுன்னு அந்த வசனத்துல இல்ல. அது நிலைநாட்ட இயலாது. முன்னால கொண்டு போய் ஜாயின் பண்ணா மட்டும்தான் முடியும். நேரடியா அந்த வார்த்தையில சொல்லப்படவே இல்லை. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? இலக்கணப்படி நீங்க முன்னால கொண்டு போய் ஜாயின் பண்ணலாம் தான், இலக்கணத்துல இடம் இருக்கு, அதை நம்ம மறுக்கல, இல்லன்னா சொல்லல, முரட்டு பிடிவாதம்லாம் பிடிக்கல. குர்ஆன்ல இல்லாத மத்தவங்க திணிச்சு சொல்ற மாதிரிலாம் நம்ம சொல்லல. பொய்ய அபாண்டமா அல்லாஹ்வின் தூதர் சொல்லாத நபி பேர்ல இட்டு கட்டப்பட்ட செய்திகளை எல்லாம் நம்புறதுக்கு அவங்க வந்து என்னென்ன இட்டு கட்டுவதையெல்லாம் உள்ள சொல்லுவாங்களோ, அல்லாஹ்வுடைய வார்த்தையை இல்லாத சொல்கிறது, நபி அல்லாஹ் சொல்லாத சொல்றது. எப்படி உம்மு ஹராம்ங்கிற அந்நிய பெண்மணிட்ட ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க தனிமையில இருந்தாங்க, அவங்க அருகாமையில படுத்து உறங்கினாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய தலையை தொட்டு பேன் பார்த்தாங்கன்னு வந்தா அதுல இல்லாத அவங்களா சொல்லிக்கிறது. அதாவது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து மஹரமா திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட உறவு, ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு சின்னம்மா. சின்னம்மான்னு யார் சொன்னா? ரஹபி சொன்னா. ரஹபி யார்? அவரு ரசூலுல்லாஹ் காலத்துல வாழ்ந்தவரா? சின்னம்மானா அதுக்கு என்ன தரவு, என்ன ஆதாரம், வம்சாவளி எப்படி போய் இணையுது, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இமாம்கள் சொல்லிட்டாங்க அதெல்லாம் ரத்த பந்த உறவு இருக்கு. இதான் நபி நாயகம் சொல்லாத சொன்னதா நம்பி இட்டு கட்டி சொருவி நம்புறது. நம்ம மனைச்ச கருத்தை உள்ளுக்குள்ள புகுத்தி இல்லாத சேர்த்து ஹதீஸ நம்புறோம்னா அதுவும் ஹதீஸ மறுக்கிறது தான். நாங்க அப்படி ஒரு சம்பவமே நடக்கலன்னு சொல்றோம். அந்த கூட்டம் எப்படி இல்லாத எல்லாம் சேர்த்து இருக்கிறத மறுக்கிறது. என்ன ஹதீஸ்ல சொல்லப்பட்டுச்சு அதை ஏத்துக்கிட்டாதானே ஏத்துக்கிட்டேன்னு அர்த்தம். சொல்லப்படாதையெல்லாம் சொல்லி நடக்காதெல்லாம் இவங்களா கற்பனை பண்ணி இல்லாத சொந்த பந்தத்தை இவங்களா உருவாக்கி ரெண்டு பேரும் சொந்தம், ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து உம்மு ஹராம அந்நிய பெண்மணி இல்ல, ரத்த பந்த உறவு, அது இல்லாதது. அது பொய்யான அப்படி ஒரு தகவலே கிடையாது, நிரூபிக்கப்பட்ட தகவலே கிடையாது. அதுதான் அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா, கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினையை உண்டாக்கக்கூடியதை கற்றுக்கொண்டார்கள் வருதுல, அது சூனியம் என்று குர்ஆன்ல இல்லை.
நீங்க லிஸ்ட் சொல்லப்பட்டுருச்சு, நீங்களே எங்க இருக்கு லிஸ்ட்? இல்லையே. முன்னால் உள்ள வார்த்தையோடு இணைத்தால் தான் அது சூனியத்தின் ஒரு பகுதின்னு சொல்ல முடியும். நம்ம என்ன இருக்கிறோம், ஏன் முன்னால் உள்ளதோட இணைக்கிறீங்க? இலக்கணத்தில் அர்த்தம் இடம் இருந்துச்சுன்னா என்ன வேணாலும் அர்த்தம் வைக்கிறதா? இலக்கணத்தில் இடம் இருக்கிறது, அதனால் நான் இந்த பொருளை செய்வேன்னா அத்வைத கொள்கையை கூட நாம சரி காணலாம். இலக்கணத்தில் இடம் இருக்கு, நான் அந்த பொருள் செய்வேன், நேரடி அர்த்தத்தை அப்படியே விளங்குவேன்னா அத்வைதத்தை கூட சரி காணலாம். என்ன அத்வைதம்? நான் தான் அல்லான்னு சொன்னா கூட ஏத்துக்கலாம். ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, ஒரு அடியான் கடமையான வணக்க வழிபாட்டின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் அதிகம் நெருக்கம் பெறுகிறான், உபரி வணக்க வழிபாட்டின் மூலமாக நெருக்கம் பெற்றுக்கொண்டே இருக்கிறான். இறுதியாக ஹத்தா குன சம்அஹு, அவன் கேட்கிற செவியாக நான் மாறிவிடுகிறேன், அவன் பிடிக்கிற கையாக நான் மாறிவிடுகிறேன், அவன் நடக்கிற காலாக மாறிவிடுகிறேன் அல்லாஹ் சொன்னதா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இவன் செவி யாருடைய செவி? அல்லாஹ்வுடைய செவி. அது அத்வைதக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்கிறான், நான் தான் அலரப்பு, நான் தான் அல்லாங்கிறான். நான் தான் அல்லான்னு சொன்னா என்ன அதையும் நம்பலாம். ஏன் இல்ல இலக்கணத்தில் இடம் இருக்கிறது அப்படியும் அர்த்தம் வைக்கலாம், ஹதீஸ்ல அப்படியும் அர்த்தம் இருக்குது. இலக்கணத்தில் இடம் இருக்கிறதுனால அவனை கூட அல்லான்னு சொல்லலாம், தப்பு இல்ல, இப்படி சொல்லணும். அப்ப இலக்கணத்தை பார்க்க கூடாது. ஏன்டா இப்படி ஒரு கருத்தை நான் தான் அல்லான்னு சொல்லலாம்னு இந்த ஹதீஸை போய் ஆதாரம் காட்டுறிய, நான் தான் அல்லான்னு சொல்லலாம்னு மத்த வசனங்கள் சொல்லுதா? அதை மத்த வசனங்கள் தடுக்கலையா? ஏனைய நபிமொழிகளை கண்டிக்கலையா? அப்படி சொல்லக்கூடாதுன்னு எச்சரிக்கை செய்யலையா? அப்ப இந்த ஹதீஸுக்கு பொருள் செய்வதா இருந்தா ஏனைய குர்ஆன் வசனங்களோடும் ஏனைய நபிமொழிகளோடும் பொருந்தி போகக்கூடிய வகையில பொருள் செய்யுன்னு நீங்களும் சொல்றீங்க, நாங்களும் சொல்றோம். இலக்கணத்தில் இடம் இருக்குங்கிறதுனால எப்படினாலும் அர்த்தம் வைக்கலாம்ங்கிறது அப்படி கிடையாது, அது சரியான நிலைப்பாடு அல்ல. சூனியமும் அதுதான். கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை உண்டாக்க இயலும் என்கிற இந்த விவகாரத்தை எடுத்துக்கொண்டாலும் நபி இவ்வளவு வசனங்கள் சூனியம்னா பொய் பித்தலாட்டம் சொல்ற அவ்வளவு வசனங்களை மறுத்து சூனியத்தை நம்ப கூடாதுன்னு சொன்னார். ரசூலுல்லாஹ்வுடைய செய்தியை மறுத்து சூனியம் அதுக்கு என்ன வியாக்கியானம் சொன்னாலும் ஏத்துக்க முடியாது, அதெல்லாம் மறுத்ததா தான். நபி ஹதீஸ்ல நாங்க அப்படியே ஏத்துக்கோம்னா சூனியத்தை நம்புனா சொர்க்கத்தில் இடம் இல்லைன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? அப்படி சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? சூனியத்துக்கு சக்தி இருக்கு ஆனா நம்பாத, அப்படியா? இன்னைக்கு உள்ள கிறுக்கங்க நிறைய பேர் வளர்றாங்களே, ஒரு காலத்தில் இருந்தது, ஒரு கேள்வி கேட்டா ஒன்பது பதில், ஒரு பதில் வரவே வர்றதில்லை. சூனியம் இருக்கா இல்லையான்னு கேட்டா ஒரு பதில் சொல்லணும்ல. இருந்தது, ஒரு காலத்தில் இருந்தது, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஐம்பது பெர்சன்டேஜ் மங்கியது, அடுத்து இன்னொரு இருபத்தஞ்சு பெர்சன்டேஜ் மங்கியது, அடுத்து இல்லாமல் போய்விட்டது, இப்போ காணாம போயிருச்சு. என் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண காணாம போயிருச்சான். என்னையா இது ஒரு கேள்விக்கு ஒன்பது பதில் வருது? இந்த தர்கா முட்டிகளும் கூட அப்படித்தான், ரஷாதி போன்ற வகைராக்கள் கூட சந்தன கூடு கூடுமான்னு கேட்டா ஒரு பதில் சொல்றது இல்லை. நீங்க விரும்பினா செய்யுங்க, அந்த ஊர்ல இருந்தா செய்யாதீங்க, உனக்கு நல்லதுன்னு பட்டா பண்ணு. பத்து அந்த சபையில பத்து பேர் இருந்தான்னு வைங்களேன், பத்து பேரும் பத்து விதமா எடுத்துக்கலாம். அவர் சொல்ற எல்லா பதிலும் எப்படித்தான் இருக்கும். அது தர்கா வழிபாடு சம்பந்தமா பத்து நிலைப்பாடு கொண்டவன் இருப்பான். செய்யக்கூடாதுங்கிற கொள்கையில ஒருத்தர் இருப்பான், செய்யலாம்ங்கிற கொள்கையில ஒருத்தர் இருப்பான், நல்லதுங்கிற கொள்கையில ஒருத்தர் இருப்பான், கெட்டதுங்கிற கொள்கையில இருப்பானா. எல்லாத்தையும் அரவணைச்சு போற மாதிரி அவரால் மட்டும் தான் பதில் சொல்ல முடியும், வேற யாராலும் சொல்ல இயலாது. அந்த ஆற்றலாம் நமக்கு இல்ல. எப்படி உங்க பார்வைக்கு எப்படி படுதுன்னு பாருங்க. இது சந்தனக்கூடு, இவ நம்ம பார்வைக்கு எப்படி படுதுன்னு பார்க்கணுமா? உங்களுக்கு சரின்னு பட்டா செய்யுங்க, தப்புன்னு பட்டா செய்யாதீங்க.
உங்க ஊர்ல எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பாருங்க, உங்க மனசுல நீங்க கேளுங்க. இப்படி பத்து கேள்வி. ரெண்டாவது ஜமாத் நடத்தலாமா? எங்க வெளிநாட்டுல கேட்கப்பட்டா ரெண்டாவது ஜமாத்தா இங்க நடத்துறாங்களா? நடத்துங்க. ஊர்ல ஊர்ல வந்து ஃபித்னா பண்ணாதீங்க, இதை நான் சொன்னேன்னு ஊர்ல வந்து போட்டு கொடுக்காதீங்க, எனக்கும் சம்பளம் தர மாட்டான், சண்டை அடிதடி சண்டையா போயிரும், வேண்டாம், பஞ்சாயத்து வேண்டாம். இப்படி பதில் சொன்னா உருப்படுமா? ஊருக்கு தக்கவாறு எப்படி பதில் சொல்றது, எப்படி மன இச்சையும். இதே இதே ஆளு இவர் வந்து மும்பைக்கு ரெட் லைட் ஏரியாவுக்கு போய் அங்க ஒருத்தர் விபச்சாரத்தை பத்தி கேள்வி கேட்டா என்ன சொல்லியிருப்பாரு? எங்க இந்த ஏரியாவுல பழக்கம் இருக்கா பண்ணிக்கங்க, ஊருக்கு வந்தா பண்ணாதீங்க, நான் சொன்னேன்னு சொல்லாதீங்க, எதுக்கு இப்படி? இது இது மார்க்கம் சொல்ற நிலையா? இது எப்படி மன இச்சையை புகுத்துறதோ அதே மாதிரிதான் ரசூலுல்லாஹ் ஒண்ணு சொன்னதாக இருக்குதுன்னா உள்ள உள்ளபடி அப்படியே நம்பணும். அதை விட்டுப்புட்டு இவங்களா எக்ஸ்ட்ரா நிறைய சேர்க்கிறது, இலக்கணத்தை மட்டும் பார்க்கறது தவறு. சூனியத்தினால கணவன் மனைவியை பிரிக்க இயலும் என்று குர்ஆன் சொல்லவில்லை. குர்ஆன் சொல்வது அது தனி, அது சூனியத்தில் சேராத ஒரு பகுதியை தான் சொல்லுது. அதனாலதான் அவங்க எச்சரிக்கை பண்றாங்க. ஹாரூத்து மாரூத்து சொல்லும் போதே அவங்க சூனியத்தை மக்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. சூனியத்தை சொல்லி கொடுத்தாங்கன்னு தான் இருக்கே தவிர அது என்னன்னு அந்த வசனத்துல இல்லை. யு அல்லிமூன நாச சிஹ்ர, சிஹ்ரை சூனியத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதை மறுக்கவே இல்லை, கத்துக் கொடுத்தாங்க, கத்துக் கொடுத்தாங்கன்னு தான் இருக்கு, என்னன்னு இல்லை. நம்ம அதை வச்சு இன்னொரு கேள்வி கேட்கிறோம், எங்க கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி அது எப்படி அல்லாஹ்வுடைய ஆற்றலா இருக்கும்? கத்துக் கொடுக்கிற ஒரு விஷயம் தானே. நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கத்துக் கொடுக்குறேன்னா இறை ஆற்றலை மனுஷன் மனுஷனா மனுஷன் கத்துக் கொடுக்க முடியுமா? அது வந்துருமா? கற்றுக் கொடுக்கறதுக்குன்னு மெட்டீரியல் வேணும்ல, கத்துக் கொடுக்கறதுக்குன்னு சில வழிமுறைகள் சுலூபுகள் இருக்கும்ல, மனாஹிஜ் இருக்கும்ல. அப்ப கத்துக் கொடுக்கப்படக்கூடிய வகையில உள்ள ஒரு விஷயம் தான். கத்துக் கொடுக்குற எல்லாரும் திறமையா இருப்பானா? கத்துக் கொடுக்கறதுல ஏற்றத்தாழ்வு வருமா இல்லையா? அதுதான் சொல்றேன். இதுல இருந்தே விளங்குது அது மனித தன்மைக்கு உட்பட்ட விஷயம் தான். அது பித்தலாட்டம், போர்ஜரி வேலை. என்னதான் ஒருத்த போர்ஜரி வேலையை ஒருத்த மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் திறமையா பண்ணுவான்னு கிடையாது. சிலர் திறமையா பண்ணுவான், சிலர் திறமையா பண்ணாம இருப்பான். இதுதான் யதார்த்தம். அப்ப அந்த வசனத்தில் கணவன் மனைவியை பிரிவினையை உண்டாக்குற விஷயம் சூனியத்தின் ஒரு பகுதி இல்லை, பொதுவா வருது. எதன் மூலம் கணவனுக்கும் மனைவிக்கும் பிரிவினையை உண்டாக்க இயலுமோ அதை அந்த ரெண்டு பேர்ட்ட இருந்து கத்துக்கிட்டாங்க. அந்த அது கணவன் மனைவிக்கு பிரிவினை உண்டாக்குற ஒரு விஷயம். அதுலயும் இறைத்தன்மைக்கு உட்பட்ட ஒரு அம்சம்ங்கிறதுலாம் நம்ம இல்லை. சாதாரண ஏதோ ஒரு ஒரு வழிமுறையை பயன்படுத்தி, ஒரு ஹிக்மத்தை பயன்படுத்தி, தந்திரத்தை பயன்படுத்தி கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினையை உண்டாக்குற ஒரு நுணுக்கத்தை அவங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் விளங்குறது. கெட்ட மனிதர்கள் தானே, அவன் எது எந்த நுணுக்கத்தையும் சொல்லி கொடுப்பான். அப்படித்தான் நம்ம அந்த வசனத்துல இருக்கிறதே ஒழிய அப்படித்தான் நம்ப வேண்டுமே தவிர ஏனைய வசனங்களுக்கு முரணா ஹதீசுகளுக்கு மாத்தமா இது சூனியத்துல ஒரு பகுதி என்று விளங்குவதற்குரிய முகாந்திரம் கிடையாது. அப்படி நாம நம்ப கூடாது.